Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலையை பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆல் ஓவர் சென்னை ஃபுல்லாக இருக்குது. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டென்த்து படித்தவங்க, twelfth, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கூட டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ரோல் பொறுத்த வரைக்கும், அதாவது என்ன பொசிஷனில் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இந்த ரோலுக்கு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுல இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு உங்கள்கிட்ட பைக்கு கம்பல்சரியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்கன்னா உங்களுடைய டேக் ஹோம் சேலரி பதினஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும். இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய சேலரி பதினெட்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, இன்சென்டிவ், அலோன்ஸ் இது எல்லாமே கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற இந்த வேலையை பற்றி டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக கூட இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் அப்ளை பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. ஒருவேளை அந்த நம்பர் கால் பிக் பண்ணாங்கன்னா உங்களுடைய ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இந்த வேலைவாய்ப்பு தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.